Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தோட 8வது நாள் திங்கட்கிழமை அதிகாலை 3:30 மணிக்கு என்னுடைய வழிபாடு தொடங்கிடுச்சுங்க. எப்பவும் போல் எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு நல்ல வாசலில் தீபம் வச்சுட்டு பூஜை அறையில் எல்லா தீபமும் ஏற்றிட்டு கேளக்கிய சித்தர் வழிபாடு இன்றைக்கி செஞ்சுட்டுங்க. கேளக்கிய சித்தர் வழிபாட்டில் ஒரு அதிசயம் நடந்ததுங்க. தீப ஒளியில் இன்னொரு தீபம், அதாவது தீப ஒளியிலுக்குள்ளே தீபம் இருக்கிற மாதிரி எனக்கு காட்சி கொடுத்தாங்க. அதோட வந்து நிலவாசலில் பள்ளி சத்தம் போட்டதுங்க. இன்றைக்கி எனக்கு நடந்த மிராக்கள் அதுதான். அதை பற்றி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லைங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மார்கழி மாதம் 30 நாளும் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 70% பேர் வந்து எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிக்கிறது, கோலம் போடுறது, நிலவாசலில் தீபம் வைக்கிறது, பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது செய்வீங்க. ஒரு சில பேரால் இந்த மார்கழி மாதத்தில் எந்திரிச்சு இதெல்லாம் செய்ய முடியாது போயிருக்கோங்க. அப்படியாப்பட்டவங்க ஒரே ஒரு நாள் இந்த முறையில் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக மார்கழி 30 நாளும் வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு வழிமுறை சொல்லி கொடுத்தாங்க. இதை வந்து அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை, தினமுமே எந்திரிக்க முடியல, நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகிறோம், இல்லை ஷிஃப்ட் கணக்கில் வேலைக்கு போகிறோம், ஐடி கம்பெனியில் வேலைக்கு போகிறோம் அப்படின்றவங்க மட்டும்தான் இதை பயன்படுத்தணுமே தவிர மற்றபடி நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம், இந்த வழிபாட்டை வந்து நம்மளால் செய்ய முடியும் அப்படின்றவங்க அதிகாலையில் எழுந்துக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. முடியாதவங்களுக்கு மட்டும்தாங்க இந்த வழிபாட்டு முறை. நான் வந்து என்னுடைய வழிபாடு முறைகளை செஞ்சுக்கிட்டே அந்த ஒரு நாள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ கேளக்கிய சித்தர் வழிபாட்டுக்காக நெய் தீபம் ஏற்றுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு தீபம் ஏற்றிட்டு கேளக்கிய சித்தர் வழிபாடு செஞ்சேங்க. அந்த தீப ஒளியில் எப்படி எனக்கு தெரிஞ்சார் அப்படின்றத வீடியோ கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ எப்படி நம்ம வந்து இந்த ஒரு நாள் வழிபாட்டு முறையை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து மார்கழி மாதம் நடந்துருக்கு, 8 நாள் ஆயிடுச்சுங்க. நம்மள வந்து பெரும்பாலானவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கடவுள் வழிபாட்டை செய்கிறவங்களா தான் இருப்போம். உங்களால் தினமுமே மார்கழி மாதம் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. இப்போ சொல்லக்கூடிய இந்த முறையில் ஒரே ஒரு நாள் உங்களுடைய தேவைகளை வந்து கடவுள்கிட்ட சொல்லி பாருங்க. இது வந்து ஆப்ஷன் தான். உங்களால் தினமுமே செய்ய முடியும் அப்படின்றவங்க தினமுமே காலையில் எழுந்துக்கணும்.
ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமः.
முடியாதவங்களுக்கு மட்டும்தாங்க இந்த ஆப்ஷன். உங்கள் கையில் வந்து 2 பொருள் இருக்கணுங்க.
ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமः.
அந்த பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த 2 பொருளை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு நாள் பிரம்ம முகூர்த்த வேலையில் நீங்கள் கடவுள்கிட்ட என்ன கேட்டாலும் அந்த வரம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்குங்க.
ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமः. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமः.
நீங்கள் வந்து மார்கழி 30 நாளும் வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்த வேண்டுதலின் போது நம்மளுடைய கையில் வைத்து கொள்ள வேண்டிய அந்த பொருள் என்ன, எப்படி வேண்டுதல் வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாங்க.
ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமः. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமः.
பண ஈர்ப்பை அதிகப்படுத்துறதுல முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னா ஜாதிக்காயும் பச்சை கற்பூரத்தையும் சொல்லலாங்க.
ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமः.
அதுக்கப்புறம் கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே இருக்குது. முதன்மையானது அப்படின்னு பார்த்தா ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் தாங்க.
ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமः.
அந்த பொருள் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். பணத்தை வசியம் செய்ய சொல்லப்பட்டிருக்கும் முதல் பொருள் அப்படின்னு பார்த்தா அது ஜாதிக்காய்.
ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமः.
மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவும் பிடித்தமான பொருள் இந்த ஜாதிக்காங்க.
ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமः.
இந்த பச்சை கற்பூரத்தோட வாசம் வந்து நம்மளுடைய மனசை ஒருநிலைப்படுத்தி கடவுள் வழிபாட்டில் ஆர்வத்தை தூண்டி விடுங்க.
ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமः.
அது நமக்கு ஒரு விதமான மன அமைதியை கொடுக்குங்க.
ஓம் ஸ்ரீ.
ஆக இந்த 2 பொருளையும் வாங்கி வச்சுக்கணுங்க. இப்போ 30 நாள் வழிபாடு செய்ய முடியல, ஒரே ஒரு நாள் தான் செய்ய போகிறேன் அப்படின்றவங்க முதல் நாளே என்னைக்கு வழிபாடு செய்ய போகிறீங்களோ அதுக்கு முதல் நாளே இந்த 2 பொருளையும் வாங்கி வச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுருங்க. நல்ல வாசலில் 2 தீபம் ஏற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. பூஜை அறைக்கு போக முடியாது, பூஜை அறை வரவேற்பு அறையில் இருக்குது, வரவேற்பு அறையில் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் எந்த இடம் அமைதியாக இருக்குதோ அந்த இடத்துல ஒரு மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்குக்கு முன்னாடியே நீங்கள் உட்காந்துக்கோங்க. மண் அகல் விளக்கில் தான் ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றலாம். முடியாதவங்க வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கலாங்க, தவறு கிடையாதுங்க. ஒரு சின்ன மஞ்சள் இழைக்கின்ற ஒரு கல்லில் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றிக்கோங்க. ஒரு தனி ஜாதிக்காயை குழச்சி அதை எடுத்து நெத்தியில் திலகமாக வச்சுக்கணுங்க. நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்காக தனியாக ஒரு ஜாதிக்காய் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து இதை குழைக்கிறதுக்காக இப்போ மஞ்சள் தேய்க்கிறதுக்கெல்லாம் நம்ம குழைப்போம் பார்த்தீங்களா, அது இல்லை அப்படின்னா உங்ககிட்ட ஏதாவது சொர சொரப்பாக ஒரு கல் இருந்தது அப்படின்னா அந்த கல்லில் கூட குழச்சி கொஞ்சம் பன்னீர் இல்லைன்னா தண்ணீர் வச்சு குழச்சி அதை வந்து திலகமாக நெத்தியில் வச்சுக்கணுங்க. ஜாதிக்காய் திலகத்தை 2 புருவங்களுக்கு மத்தியில் இட்டுக்கொண்டால் பண வசியம் உண்டாகும். இதை வந்து இந்த பூஜையின் போது மட்டும்தான் செய்யணும் கிடையாது. எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த மாதிரி நம்ம வச்சுட்டு ஒரு நல்ல விஷயமா போகிறோம், பணம் கேட்கறதுக்காக போகிறோம் அப்படின்னா இதை வச்சுட்டு போனால் நல்ல ஒரு பண வசியம் உண்டாகுங்க. அடுத்து புதுசாக 2 ஜாதிக்காய்கள் எடுத்துக்கோங்க. மொத்தமே ஒரு 3 ஜாதிக்காய் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ஜாதிக்காயை வந்து குழச்சி நெத்தியில் திலகமாக வச்சுக்கணும். புதுசாக மற்ற 2 ஜாதிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு 3 ஜாதிக்காய் வேணுங்க. 2 ஜாதிக்காய்களையும் உள்ளங்கையில் வச்சு நல்லா மூடிக்கிட்டு முதுகு தண்டுவடம் நேராக இருக்கும்படி நல்லா உட்காந்துக்கோங்க. நல்லா ஃப்ரீயாக உட்காந்துக்கோங்க. நல்லா மூச்சை இழுத்து நல்லா விடுங்க. மூச்சு காற்று நல்லா வெளியே விட்டுட்டு தியானம் செய்கிற அளவுக்கு நீங்கள் போயிடுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து இந்த பிரபஞ்சத்திடம் கேட்கலாங்க. உங்களுக்கு ஏதாவது மந்திரம் சித்தியாக வேணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாங்க. சாதாரணமாக மார்கழியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வைக்கும் வேண்டுதலுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை விட 1000 மடங்கு பெரிய பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. 2 கைகளை ஜாதிக்காயை வச்சுட்டு நெத்தியில் ஜாதிக்காய் திலகத்தை வச்சுட்டு மேலே சொன்ன முறையில் பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிணத்துல பச்சை கற்பூரத்தை திறந்தபடி தூள் செய்து போட்டு வச்சுக்கோங்க. அந்த வாசம் உங்களை சுற்றி இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், தீப ஒளியிலேயே வந்து இன்னொரு தீபம் இருக்கிற மாதிரி அழகாக காட்டுது பாருங்கள்.
உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து அந்த தீப ஒளிக்குள்ளே இன்னொரு தீபம் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆச்சுங்க. இந்த மந்திரத்தை சொல்ல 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 அப்படியே அந்த தீபம் அசைஞ்சு கொடுத்து ஆடி நம்ம சொல்கிறத அது கேட்குற மாதிரியான ஃபீல் எனக்கு வந்ததுங்க. இது என்னோட இமேஜினாக கூட இருக்கலாம், அதை நான் ஒத்துக்கிறேங்க. பட் ஏதோ ஒரு ஃபீல் எனக்கு இருந்ததுங்க. இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வாசம் வந்து உங்கள் சுவாசத்தில் கலந்து உங்களுடைய மனசை இன்னுமே ஒருநிலைப்படுத்தி கடவுள்கிட்டயே அழைத்து சென்றடையுங்க. 15லேருந்து 20 நிமிஷங்கள் இந்த முறையில் தியான நிலையில் அமர்ந்து வேண்டுதலை வையுங்க. பணம் வேண்டுமா, இல்லை நல்ல வேலை கிடைக்கணுமா, கடன் குறையணுமா, கல்யாணம் ஆகணுமா, வீட்டில் இருக்கிற சண்டை சச்சரவுகள் தீரணுமா, சொந்த வீடு வாகனம் வாங்கணுமா, பிடித்த நபரை கரம் பிடிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை, எந்த பிரார்த்தனை வச்சாலும் அது நிச்சயம் நடக்குங்க. மார்கழி மாதத்தில் தொடர்ந்து 3 நாள் 5 நாள் இது போல் செய்யுங்க. ஒரு நாள் தான் செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் 3 நாள் 5 நாள் செஞ்சீங்க, இன்னுமே பலன் அதிகமாக கிடைக்குங்க. நீங்கள் முதல் நாள் பரிகாரத்துக்கு பயன்படுத்தின அந்த ஜாதிக்காய் பச்சை கற்பூரம் அதையே தினமுமே பயன்படுத்தலாங்க. தினமும் புதுசாக மாற்றணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லைங்க. அதுக்கப்புறம் உங்கள் மனநிலை ஒருநிலைப்படுத்தி இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்களுக்கு வந்து திறமையாக செயல்பட தொடங்கிடுச்சு அப்படின்னா வெற்றி காண்பதில் எந்த தடையும் இருக்காதுங்க. எப்படியாப்பட்ட சவாலாக இருந்தாலும் சுலபமாக சமாளிப்பீங்க. நல்லதே நடக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. இதுக்கு ரொம்ப செலவு செய்ய போகிறதெல்லாம் இல்லைங்க. 3 ஜாதிக்காய் வாங்க போகிறோம், பச்சை கற்பூரம், அவ்வளோதாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத என்னோட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஷேர் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் மற்றவங்களுக்கும் ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தோட 8வது நாள் வழிபாடு நல்லபடியாக நடந்து முடிஞ்சதுங்க. சித்தரோட தரிசனம் எனக்கு கிடைச்சிது அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வீட்டில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க்கெல்லாம் போயிட்டே இருக்குங்க. கீழே வந்து கிரகலட்சுமி ஃபோட்டோ 2 இருந்தது பார்த்தீங்களா, அதை வந்து ஒன்று எடுத்து கீழ் வீட்டில் மாட்டிட்டேன், இன்னொன்று எடுத்து மேல் வீட்டில் மாட்டிட்டேங்க. அதுதான் அங்கே ஃபோட்டோ மிஸ் ஆகிருந்தது. கொஞ்சம் பெரிய ஃபோட்டோவாக இருக்கிறத கீழ் வீட்லேயும், கொஞ்சம் சின்ன ஃபோட்டோவாக இருக்கிறத மேல் வீட்டிலையும் மாட்டிட்டேங்க. இங்கே பாருங்கள், இங்கே மாட்டி வச்சுருக்கிறேன். ஒரு ஆணி அடித்து அங்கே மாட்டிட்டாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க டேப் வச்சு கூட ஒட்டலாம்னு சொல்லிட்டு, அது கொஞ்சம் பயமாக இருக்குதுங்க, எப்போ விழுந்துருமோ அப்படின்னு சொல்லி. விழுந்து உடஞ்சிடுச்சு அப்படின்னா இன்னுமே நம்மளுக்கு மன வருத்தமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஆணி அடித்து மாட்டியாச்சுங்க. இதுக்கு வந்து ஒரு வெட்டி வேரில் மாலை கட்டி கொடுக்க சொல்லியிருக்கிறேன். இது எப்போவுமே நம்ம போட்டு வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு தடவை தொடச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதே போல் மேலே வந்து சின்னதாக ஒரு ஃபோட்டோவை மாட்டிட்டேங்க. இன்றைக்கி வந்து வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.